வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உலகத்தில் நாம் மட்டும் இல்லை, இந்த உலகமே செயல் பட வேண்டும் என்றால் சூரியன் மிகவும் முக்கியம். வாங்க அந்த சூரியனை பற்றிய முழு தகவல்களை பார்ப்போம். நமது சூரிய குடும்பத்தின் இதயம். சூரியன் என்பது நமது சூரிய குடும்பத்தின் மையமாகும். இது ஒரு பிரமாண்டமான வாயு கோள் ஆகும். சூரியனின் வெப்பம் மற்றும் ஒளிதான் பூமியில் உயிர்கள் வாழக் காரணம் ஆகும். சூரியனின் விட்டம் பூமியின் விட்டத்தை விட 109 மடங்கு அதிகம். சூரியனின் நிறை சூரிய குடும்பத்தின் மொத்த நிறையில் 99.86 விழுக்காடு ஆகும். சூரியனின் மையப்பகுதியின் வெப்பநிலை 15 மில்லியன் டிகிரி செல்சியஸ் ஆகும். மேற்பரப்பின் வெப்பநிலை 5500 டிகிரி செல்சியஸாகும். சூரியன் முக்கியமாக ஹைட்ரஜன் 74 விழுக்காடு மற்றும் ஹீலியம் 24 விழுக்காடு ஆகிய வாயுக்களால் ஆனது. சூரியன் ஒரு பெரிய அணு உலையாக செயல்படுகிறது. ஹைட்ரஜன் அணுக்கள் இணைந்து ஹீலியம் அணுக்களாக மாறும் போது வெளிப்படும் ஆற்றலே சூரிய ஒளியாக நமக்கு கிடைக்கிறது. சூரியனிலிருந்து தொடர்ந்து சார்ஜ் செய்யப்பட்ட துகள்கள் வெளியேறுகின்றன. இது சூரிய காற்று எனப்படும். சூரிய ஒளி பூமியின் காலநிலையை கட்டுப்படுத்துகிறது. இது மழை, காற்று, வெப்பநிலை போன்றவற்றை பாதிக்கிறது. சூரியனின் ஈர்ப்பு விசைதான் சூரிய மண்டலத்தில் உள்ள கிரகங்கள், கோள்கள், வால் நட்சத்திரங்கள் போன்றவற்றை ஒரே இடத்தில் பிணைத்து வைத்திருக்கிறது. சூரியன் ஒரு நட்சத்திரம். சூரியனின் வயது சுமார் 4.6 பில்லியன் ஆண்டுகள். சூரியன் தன்னைத் தானே சுற்றிக்கொண்டே இருக்கிறது. சூரியனில் கரும்புள்ளிகள் எனப்படும் குளிர்ந்த பகுதிகள் உள்ளன. சூரியனில் இருந்து வரும் ஒளி பூமியை அடைய சுமார் 8 நிமிடங்கள் ஆகும். விஞ்ஞானிகள் சூரியனைப் பற்றி மேலும் தெரிந்து கொள்ள பல்வேறு விண்கலங்களை அனுப்பி ஆய்வு செய்கின்றனர். சூரியனைப் பற்றிய ஆய்வுகள் நமது சூரிய மண்டலம் மற்றும் பிரபஞ்சம் பற்றிய நமது புரிதலை அதிகரிக்க உதவுகின்றன. சூரியன் என்பது நமது வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமான ஒரு விண்மீன். இது நமக்கு ஒளி, வெப்பம் மற்றும் ஆற்றலை அளிக்கிறது. சூரியனைப் பற்றி மேலும் தெரிந்து கொள்வது நமது பிரபஞ்சம் பற்றிய புரிதலை அதிகரிக்க உதவும். சரி நண்பர்களே, மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.